வணக்கம் அன்பு நண்பர்களே. இன்று நடந்த தமிழக அரசியல் பரபரப்பில் ரெண்டு முக்கிய தலைவர்கள் சொன்ன கருத்தை ரெண்டு விஷயத்தை பார்ப்போம். அதன் பிறகு செய்திக்குள்ள நம்ம போவோம். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, அரசியலில் எதுவுமே நிரந்தரம் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் கூட்டணி காலம்தான் முடிவு செய்யும் அப்படின்னு அவருடைய கருத்தை வந்து பதிவிட்டிருக்கிறார். அரசியலில் ஒரு பழமொழி ஒரு இருக்குது, அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை அப்படிங்கிற ஒரு பழமொழி வந்து பரவலாக அரசியல் இருக்குது. இன்றைக்கி இந்த கூட்டணியில் இருக்கிறவர்கள் நாளைக்கு வேறு கூட்டணியில் சேருவாங்க. அவங்களோட நிலைப்பாடு வேறு மாதிரி அந்தந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதனால் அவங்க கூட்டணி மாறுவதற்கு பல்வேறு காரணங்களும் இருக்கும். அது அவர்களுடைய ஜனநாயக கடமை, ஜனநாயக உரிமை அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இன்னைக்கு செல்வ பெருந்தகை வந்து இந்த கருத்தை சொல்லியிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி குறித்தான விஷயங்கள் வந்து நம்ம கையில் இல்லைங்க, காலம்தான் முடிவு செய்யும் அப்படின்னு காங்கிரஸ் கட்சி தமிழ்நாடு தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதே போல் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நாம் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறார். ஆவேசமாக செய்தியாளர் பேட்டியில் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பார். தனியாக நின்று அண்ணாமலை அவர்கள் கூட்டணி இல்லாமல் தனியாக நின்று என்னை விட ஓட்டு சதவீதத்தை கொஞ்சம் வாங்கி காட்டு, நான் கட்சியை கலைச்சி காட்டுறேன் அப்படின்னு ஆவேசமாக பேசியிருக்கிறாரு. இதையெல்லாம் பார்க்கிற பொழுது நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து வாக்கு சதவீதம் வந்து உயர்ந்து கொண்டே வருகிறதுங்கிறது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான். இந்த நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குலையும் நாம் தமிழர் கட்சி வந்து இரண்டு மூன்று சதவீதம் வந்து ஓட்டு வங்கியை வந்து அதிகரிப்பார்கள். இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. குறிப்பாக பார்த்தீங்கன்னாக்கா ஒருவேளை தமிழகத்தில் மூன்றாவது பெரிய கட்சியாக கூட அவர்கள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு அரசியல் வட்டாரங்களில் பேசிக்கிறாங்க. இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆறாம் கட்ட தேர்தல் இன்று மே இருபத்தைந்து இன்று நடைபெற்றது. ஐம்பத்தேழு தொகுதிகளுக்கு உண்டான தேர்தல் வாக்குப்பதிவு டெல்லி உட்பட ஐம்பத்தி ஏழு தொகுதிகளுக்கு உண்டான வாக்குப்பதிவு இன்று நடைபெற்றது. இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபதுலேருந்து எழுபத்தி நான்கு சதவீத வாக்கு வந்து பதிவாயிருக்கும் அப்படின்ற ஒரு கருத்து சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஐந்து கட்டங்களாக நடைபெற்ற வாக்குப்பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா வட மாநிலங்களில் பெரும்பாலும் காங்கிரஸுக்கு பெரிய ஆதரவு இருக்குது, மக்களுக்கு பெருவாரியான வரவேற்பு காங்கிரஸுக்கு இருந்ததுனால அவர்களுக்குத்தான் வாக்களிப்பு வாக்களித்திருப்பார்கள் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடும் ஒரு கருத்தும் நிலவுகிறது. ஆனால் அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவின் மூத்த தலைவர்கள் அமித்ஷா உட்பட என்ன சொல்கிறாங்கன்னா, மீண்டும் மத்தியில் பிரதமர் மோடி தான் வந்து பிரதமராக வருவார், இரநூத்தி எழுபத்தி ரெண்டு தொகுதிகளுக்கு மேல் நாங்கள் ஏற்கனவே ஜெயிச்சிட்ட மாதிரியான ஒரு கணக்கு எங்களுக்கு இருக்குது. இப்போ ஆறாம் கட்ட தேர்தலில் எங்களுக்கு கூடுதலான இடங்கள் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஏழாம் கட்ட தேர்தல் ஜனவரி ஒன்றாம் தேதி நடக்க இருக்கிறது. அதில் கூடுதலான தொகுதிகளை நாங்கள் எடுத்து கிட்டத்தட்ட முந்நூற்றி எண்பத்தைந்து இடங்களுக்கு மேலே, கிட்டத்தட்ட நானூறு நானூற்றி ஐந்து இடங்களுக்கு மேலே நாங்கள் வெற்றி பெற்று மீண்டும் மத்தியில் மெஜாரிட்டியோட ஆட்சியை நாங்கள் பிடிப்போம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நேரடியாக பாஜக கூட்டணி இல்லாமல் நேரடியாக கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது இடங்களுக்கு மேலே, கிட்டத்தட்ட முந்நூறு இடங்களுக்கு மேலே நாங்கள் வந்து வின் பண்ணுவோம் அப்படின்னு அமித்ஷாவுடைய கணக்காக இருக்கிறது. அரசியல் விமர்சகர்களும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாஜக மீண்டும் மத்தியில் ஆட்சி அமைக்க வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு ஒரு பக்கம் சொன்னாலும், காங்கிரஸ் வந்து இந்த முறை வந்து ஜெயிச்சா தான் நாட்டுக்கு நல்லது, மீண்டும் மத்தியில் பாஜக வந்துச்சுன்னா நாட்டு மக்களுக்கு இது மோசமான நிலையை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால காங்கிரஸ் தான் வரணும்னு ஒரு பக்கம் பேசுகிறாங்க. இந்த நிலையெல்லாம் பார்க்கிற போது மத்தியில் மீண்டும் பாஜக வந்துடும் வரணும் அப்படின்னு ஒரு பக்கம் மக்கள் எல்லாம் விரும்புகிற ஒரு அலையும் நாம் பார்க்கத்தான் முடிகிறது. இருந்தாலும் தமிழக அரசியலை பொறுத்த வரைக்கும் பாஜக ஒரு ஆறுலேருந்து ஏழு எட்டு இடங்களை ஜெயிக்கும். நேரடியாக பாஜக ஒரு நான்கு இடங்களில் வின் பண்ணும். கிட்டத்தட்ட கூட்டணியில் வந்து ஒரு ரெண்டு இடங்கள் மூன்று இடங்கள் வந்தால் கூட ஏழுலேருந்து எட்டு இடங்களை பாஜக வின் பண்ணும். அதே போல் காங்கிரஸ் வந்து ஒரு நான்கு இல்லை ஐந்து இடங்களில் நேரடியாக ஜெயிக்கும். கம் அதோட கூட்டணி கட்சியான திமுக வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தி ஒரு இடங்களில் வின் பண்ணால் கூட, பாஜக ஒரு ஏழு எட்டு இடங்களை வின் பண்ணால் கூட, நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட நெருங்கி ஓட்டு சதவீதத்தில் அவங்க அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதிமுக இரண்டு மூன்று இடங்கள் ஜெயிப்பாங்க. ஒருவேளை இந்த தேர்தலில் தேமுதிக வந்து விருதுநகர் தொகுதியில் அவர்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குதுன்னு ஒரு கருத்து கணிப்பும் இருக்குது. இப்படியெல்லாம் சொல்லப்பட்டாலும் மத்தியில் மீண்டும் யார் ஆட்சி அமைப்பது, யார் பிரதம பிரதமராக வர இருக்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் ஒரு அலை எப்படி வீசுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதமரனுடைய அலைதான் வீசுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம், இந்தியாவின் அடுத்த பிரதமர் நரேந்திர மோடியா அல்லது மாற்று சக்தி உருவாகிறதா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் அவர்கள் நின்ற தொகுதி ராமநாதபுரம் தேனி தொகுதியில் இரண்டு பேரும் வெற்றி பெறுவது உறுதி அப்படின்னு அந்த தொகுதி மக்களை வந்து என்னவோ எழுதி கொடுத்த மாதிரி அவர்களுடைய ரிசல்ட் வந்து இப்பவே கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க. அவருடைய அவருடைய கமெண்ட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் ஜெயிக்கணும், அவர் நல்ல மனிதர், அதே போல் டிடி தினகரனும் அவர் தொகுதியில் ஜெயிச்சிருவார், ரெண்டு பேரும் வின் பண்ணுறதுல யாரும் தடுக்க முடியாதுங்க, அப்படி ஜெயிச்சாக பாஜகவுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டு தான் அப்படிங்கிற ஒரு கருத்தும் இருக்கிறது. இது வந்து அதிமுகவில் இருக்கக்கூடிய உண்மை தொண்டர்கள் அதிமுகவில் நிலைப்பாடு குறித்தான விஷயங்களை பார்க்கிற பொழுது ஒருவேளை டிடிவி தினகரனும் ஓ பன்னீர்செல்வம் ஜெயிச்சாங்க அப்படின்னா இது அதிமுகவினுடைய ஒரு நிலைப்பாட்டை வந்து இது குறைக்குமா, இல்லை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு வந்து ஒரு எதிர்வினையை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குதான்னு பார்த்தா நிச்சயமாக இருக்கும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஜெயிக்கக்கூடாதுன்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நினைக்கிறாங்க. ஆனால் இந்த தேர்தலில் ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் அவர்கள் தோல்வி வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. அவர்கள் வெற்றி தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதி அப்படிங்கிற மக்கள் போக்கும் கருத்து கணிப்பும் இருக்கிறது. ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் ஒரு வேளை இல்லை, அவங்க ஜெயிக்கிறது உறுதின்னு மக்கள் கருத்துப்படியே வச்சுக்கலாம். அவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா மத்தியில் அமைச்சராவது உறுதி. ரெண்டு பேருக்கும் மத்தியில் சென்ட்ரல் மினிஸ்டர் போஸ்ட் வந்து கண்டிப்பாக அவர்கள் பாஜக சார்பாக வழங்கப்படும் அப்படிங்கிற ஒரு தகவலும் வருது. பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த பிரதமர், இந்தியாவின் அடுத்த பிரதமர் நரேந்திர மோடியா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.